போன் டியூமர்ஸ், எலும்பு புற்றுநோய்.
ரேட்டை பார்த்தாலே பயமா இருக்கே.
பயப்படாதீங்க, இதை பத்தி கொஞ்சம் பேசிக்கா தெரிஞ்சுக்கோங்க. நான் டாக்டர் டேனியல், உங்க ஆர்த்தோபீடிக் சர்ஜன். எலும்புலையும் கேன்சர் வரலாம். எலும்புல வரக்கூடிய கேன்சர் ரெண்டு விதமா இருக்கு, பிரைமரி, செகண்டரி. பிரைமரி போன் டியூமர்ஸ்னா முழுக்க முழுக்க எலும்புல இருந்து வரக்கூடிய கேன்சர்ஸ். செகண்டரி போன் டியூமர்ஸ்னா கேன்சர் வேற எங்கனா இருக்கும், குறிப்பாக மார்பகம், நுரையீரல், ஆண்களுக்கான ப்ராஸ்டேட், இந்த மாதிரி இடங்கள்ல இருக்க கேன்சர் அதோட ஃபைனல் ஸ்டேஜஸ்ல எலும்புல வந்து சேரும். பிரைமரி போன் டியூமர்ஸ் வரதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப கம்மி, கிட்டத்தட்ட less than one percent chance தான் இருக்கு. இதுல most common primary bone tumours அப்படின்னு பார்த்தீங்கன்னா சின்ன பசங்களுக்கு வரக்கூடிய ஆஸ்டியோசார்கோமா, ஈவிங் சார்கோமா, வயசானவங்களுக்கு வரக்கூடிய காண்ட்ரோசார்கோமா. இந்த மாதிரி கேன்சர்ஸை முன்னாடியே தெரிஞ்சுக்க எதனா அறிகுறிகள் இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பா இருக்கு. ரொம்ப நாளா அந்த எலும்புல ஒரு வலி இருந்துட்டே இருக்கும். இந்த வலி வந்து என்னதான் மருந்து மாத்திரை கொடுத்தாலும் கொஞ்சம் கூட குறையாது. நைட் டைம்லயும் வலி இருக்கும், ரெஸ்ட் எடுத்தாலும் வலி இருக்கும். அதே போல எலும்புல இருந்து ஒரு வீக்கம் வரலாம். இந்த வீக்கம் கொஞ்சம் கொஞ்சமா வளர்ந்து வளர்ந்து பெருசாகவும் வாய்ப்பு இருக்கு. அடிக்கடி சோர்வு ஏற்படுறது, அடிக்கடி காய்ச்சல், என்னன்னே தெரியாம எடை சட்டுன்னு குறையிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்கு. இந்த மாதிரி சிம்டம்ஸ் உங்களுக்கு ரொம்ப நாளா இருக்கு அப்படின்னா தயவு செஞ்சு பக்கத்துல இருக்க ஒரு டாக்டரை போய் பாருங்க. எவ்வளவு சீக்கிரம் நீங்க போறீங்களோ அவ்வளவு சீக்கிரம் நம்ம இதை ஈஸியாவே டயக்னோசிஸ் பண்ண முடியும். வேற எதனா கண்டிஷன்ஸ் பத்தி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. இந்த அக்கௌண்ட்டுக்கு ஒரு ஃபாலோ தட்டிக்கோங்க.